நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகங்களை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலைசிறந்த நண்பன் என்கிறார் ஆப்ரஹாம் லிங்கன். ஆயிரம் புத்தகங்கள் வாசித்தவன் ஒருவன் இருந்தால் அவனை காட்டுங்கள், அவனே எனது வழிகாட்டி என்கிறார் ஜூலியஸ் சீசர். புரட்சி பாதையில் கைத்துப்பாக்கிகளை விட பெரிய ஆயுதங்கள் புத்தகங்களே என்கிறார் லெனின். திருமூலர், திருவள்ளுவர், புத்தன், இயேசு, காந்தி, காளிதாஸ், விவேகானந்தர், கம்பர் போன்ற மகான்கள் வாழ்ந்த காலத்தில் நாம் வாழவில்லை. வள்ளலார், பாரதியார், அண்ணல் அம்பேத்கர் போன்ற அறிவுச் சுடர்கள் வாழ்ந்த காலத்திலும் நாம் வாழவில்லை. அப்துல் கலாம் போன்ற மாமேதைகள் வாழ்ந்த காலத்தில் நாம் வாழ்ந்திருந்தாலும் அவர்களுடன் பழகி கலந்துரையாடி அவர்களது அறிவொளியில் பயன்பெறும் வாய்ப்பு நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் அவர்கள் அனைவரும் விட்டுச் சென்ற அனுபவங்களும் கருத்துக்களும் சிந்தனைகளும் புத்தகங்களாக கிடைப்பதால் கிடைப்பதற்கரிய அந்த ஞானங்களை நம்மால் பெற முடிகிறது. அப்படிப்பட்ட புத்தகங்களை வாசித்து அதன் பொருள் விளங்கி நாம் பயணிக்கத் தொடங்கிவிட்டால் காலங்கள் கடந்த அந்த அறிவையும் பெற்றுணர்ந்து அதை அனுபவித்து சிறப்பாக வாழ முடியும் என்பது உண்மை. வாசிப்பதன் மூலம் புதிய தகவல்கள் பெற முடியும். வாசிப்பதன் மூலம் மொழித்திறன் மேம்படும். வாசிப்பதன் மூலம் புதிய சொற்கள், வாக்கியங்கள் மற்றும் நுணுக்கங்களை அறிந்து கொள்ள முடியும். வாசிப்பது எழுத்தாற்றலையும் வளர்க்கும். அதிகமாக வாசிப்பது அறிவு திறனை மேம்படுத்தும். அதுவே ஆழமான மற்றும் ஆக்கப்பூர்வமான விவாதங்களுக்கு அடித்தளமாக அமையும். இதனால் இளம் தலைமுறையினர் மற்றும் பள்ளி மாணவர்களிடையே வாசிக்கும் பழக்கத்தை ஊக்குவிப்பது மிக முக்கியம். இந்த புரிதலை நம் இளைய குழந்தைகளுக்கும் உணர்த்த வேண்டும். இந்த உன்னத நோக்கத்திற்கு செயல் வடிவம் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பல அரிய முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார் ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி. அமைச்சின் கீழ் செயல்படும் மலேசிய தேசிய நூலகத்தின் வழி பல திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருகிறார். அதில் ஒன்றுதான் இயல் மலேசியா தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் ஆலோசனையின்படி உருவாக்கிய டரிகோ உன்தோமு என்ற தமிழ் பள்ளிகளுக்கான புத்தக அன்பளிப்பு திட்டம். கடந்த ஆண்டு ஜூலை மாதம் தமிழ் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர் சங்கம் மற்றும் இயல் மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கத்துடன் இணைந்து தமிழ் பள்ளிகளுக்கான புத்தக அன்பளிப்பு விழாவும் டரிகோ ஊன்தொமு புத்தக வங்கி திட்டமும் தொடங்கப்பட்டது. நாடு முழுவதும் உள்ள தமிழ் பள்ளிகளில் வாசிப்பு பொருட்களின் சேகரிப்பை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டு இத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது.
இந்த திட்டத்தின் தொடர்ச்சியாக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கெடா மாநிலத்தில் உள்ள தமிழ் பள்ளிகளின் நூலகத்திற்கு புத்தகம் வழங்கும் நிகழ்வு நடந்தது. Digital Association of Women in Malaysia அந்த புத்தகங்களை அன்பளிப்பாக வழங்கினர். அதைத் தொடர்ந்து தைப்பிங் பொது நூலகத்தில் செலாமா மாத்தாங் வட்டாரத்தில் உள்ள தமிழ் பள்ளிகளுக்கான புத்தகம் அன்பளிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தேர்ந்தெடுக்கப்பட்ட பதினாறு பள்ளிகள் ஒவ்வொன்றும் இருநூறு புத்தகங்கள் அன்பளிப்பாக பெற்றன. குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கான புனைகதை, கல்வி, மொழி மற்றும் இலக்கியம், லேசான வாசிப்பு, உந்துதல் மற்றும் தார்மீக விழுமியங்கள் போன்ற பல்வேறு துறைகளை உள்ளடக்கிய மொத்தம் மூவாயிரத்து இருநூறு புத்தகங்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டன. அனேகா பப்ளிகேஷன்ஸ் அந்த புத்தகங்களை அன்பளிப்பாக வழங்கினர். நம்மில் பலருக்கு வாசிக்கும் பழக்கம் அதிகம் இருக்கும். இன்னும் சிலர் வாசித்து முடித்த புத்தகங்களை வீட்டின் நூலகங்களின் அலமாரியில் வைத்திருக்க வாய்ப்புண்டு. படித்து முடித்த பிறகு அலமாரியை வெறுமனே அலங்கரிக்கும் பழைய அரிய புத்தகங்களை பள்ளிக்கூட நூலகங்களில் பொக்கிஷமாக சேகரிக்கும் நோக்கிலும் இத்திட்டம் உருவாக்கப்பட்டது. அப்படி பூட்டி கிடக்கும் புத்தகங்களை தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு விரும்பி வழங்கும்போது அந்த நூல்கள் அவர்களுக்கும் பயனளிக்கக்கூடும் என்கிறார் செனட்டர் சரஸ்வதி.
புத்தகத்தை பெறுவதும் அளிப்பதும் அல்ல இதன் நோக்கம். இதன் வழி மாணவர்களுக்கு இந்த வாசிப்பு பழக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதோடு அவர்களை வாசிப்பின் மூலம் ஒரு சிறந்த சான்றோர்களாக உருவாக்க வேண்டும் என்ற இந்த அரசாங்கத்தின் ஒரு நோக்கத்தையும் இது வெளிப்படுத்தும். நான் ஒரு தமிழ் பள்ளி மாணவி. தமிழ் பள்ளிக்கூடத்திலிருந்து படித்து வருகின்ற பொழுது நம் பாடங்களையும் பள்ளி பாடங்களையும் படிக்கின்றோம். ஆனால் அதை தவிர பல புத்தகங்கள் நூலகத்திலிருந்து படிக்கின்ற பொழுது நம்மளுடைய அறிவு விலாசமாகிறது. ஒரு காலத்தில் நாகரிகம் பெற்ற மனிதர்கள், நாகரிகம் அடையாத மனிதர்கள் என்பது நமது உடையை வைத்து தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் வருங்கால வரலாறு மனிதனை எவ்வளவு விலாசமாக நாம் படித்து நமது சிந்தனையை அதிகப்படுத்தியிருக்கிறோமோ அதன் அடிப்படையிலே வருங்காலம் பிரிக்கப் போகிறது. சோ ஆகவே படிப்பு, வாசிப்பு, அதனால் பெறக்கூடிய அந்த அறிவாற்றல், அந்த விலாசமான சிந்தனை, இவை அனைத்தும் ஒரு சிறந்த மனிதனை உருவாக்குவதற்கு தேவைப்படுகிறது. அதுதான் இதன் அடிப்படை நோக்கம்.
உங்களிடம் இருக்கும் புத்தகங்களை நீங்கள் பயன்படுத்தாவிடில் அருகில் உள்ள தமிழ் பள்ளி மாணவர்களிடத்தில் கொண்டு சேர்த்திடுங்கள். பயன்கள் இன்னும் பன்மடங்காகட்டும். வாசிப்பதன் மூலம் நமக்கு கிடைக்கும் பயன்கள் எண்ணிலடங்கா. இதனை மெல்ல மெல்ல இளம் பிள்ளைகளுக்கும் இளம் தலைமுறையினருக்கும் புகட்ட வேண்டும்.
இதை செயல்படுத்த ஒற்றுமைத்துறை அமைச்சு தேசிய நூலகத்தின் வாயிலாக ஜோம் மம்பாச்சா செப்புலோ மினிட் என்ற பிரச்சாரத்தை முடுக்கிவிட்டுள்ளது. இனி இதனைத் தொடர்ந்து நம் மக்களிடையே எடுத்துச் செல்வது நம் அனைவரின் கைகளிலும் உள்ளது. நூல்கள் நண்பனாகும் போது வாழ்வு சிறக்கும். வாருங்கள், ஒவ்வொரு நாளும் வாசிப்போம். வாசிப்பதன் வழி அறிவாற்றலை பெருக்குவோம். வாழ்வில் உயர்வோம்.